வட்டம் வட்டம் போவேன் அமாசி அமாசிக்கு சதுரகிரிக்கு.
ம்.
ஒரு வட்டம் கூட அந்த திருநீர் அபிஷேகம் பண்ணுவாங்களே, அந்த திருநீர் அபிஷேகத்தை நான் பார்க்கணுங்கிறதுக்காகவே சீக்கிரமாக போவேன்.
ம்.
காலையில் ஆறு மணிக்கெலாம் போனால் நம்ம பார்த்துடலான்னு. ஆனால் முடிஞ்சிடும். திருநீர் அபிஷேகம் முடிஞ்சு அந்த பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், புஷ்ப அபிஷேகம் அது மட்டும் தான் பார்ப்பேன். எப்படியாவது ஒரு நாளாக நான் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே கோமாதாவை பண்ணிட்டு நீங்கள் இப்போ கடைசியில் இங்கே லிங்கத்துக்கு வந்து இந்த மயான சாம்பல்னு சொல்லி அந்த திருநீர் அபிஷேகம் பண்ணாங்க. அந்த திருநீர் அபிஷேகம் இல்லை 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 சொல்லுவாங்க.
மயான சாம்பல்ல நீ வேணா ஏதாச்சும் பொருளை கிளப்பி விட்டுறாத. சரி.
இல்லை இல்லை அதாவது அவர் இவர் இருக்கக்கூடிய இடமே அதானே அப்படிங்கும்போது அளவாய பெருமானுடைய அந்த ஒருபிடி சாம்பல்னால அவர் மேலே படும்போது அந்த சாம்பல் இருக்கக்கூடிய மகிமையும் அந்த வாசமும் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி சரி சரி. ஆ. ம்.
அந்த பார்க்கும்போது நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த சாஞ்சி இருக்கக்கூடிய லிங்கத்து மேலே விழுவும்போது எனக்கு அந்த சங்கு ஓசைகளும் அந்த மணி ஓசைகளும் எனக்கு அதுதான் கேட்டுச்சே தவிர ஒரு ஒரு அரை மணி நேரமாக நான் தியானத்தில் இருக்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. வேறு எதுவுமே எனக்கு ஞாபகத்தில் வரல.
ஓ, அந்த இதான் ஞாபகத்துக்கு வந்ததா?
அந்த ஞாபகத்தில் தான் வந்தது.
சரி சரி. அந்த அந்த அதுக்குள்ள திளைத்து இருந்திருக்க. அந்த பூஜையை வந்து அவ்வளோ இதா பார்த்துருந்துருக்க.
ஆ
தவத்துல இருக்கல அதான் தெரிஞ்சதா?
அதான் தெரிஞ்சது. வேறு எதுவுமே எனக்கு இங்கே உள்ள அகத்தியர் கூட சொன்னால் கூட எதுவும் நினச்சிக்குவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு அங்கே உள்ள அந்த இது படும்போது அந்த விபூதி படும்போது எனக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சது.
பாரு, அகத்திய பெருமான் சிரிக்காரு. அகத்தியரோட எங்க கண்ணுக்கு தெரியலன்னு அகத்தியர் தான் இங்க எல்லாத்தையும் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. சரி சொல்லு. ஆ.
உண்மையை சொல்லிடும்ல, உண்மையை
ஆமா, உண்மையை சொல்லிடணும். அகத்திய பெருமான்கிட்ட போய்
அகத்தியர் தெரிவார் என்பதால் அவன் கூறியதால் நகைக்கவில்லை, சொன்னால் ஏதாவது சொல்வார்கள் என்று நினைக்கின்றேன் என்றான். அதற்காக
ஓகம் அகதி சாய நமக.
ம்.
ம் சொல்லு.
அந்த இதுதான் தெரிஞ்சது.
நல்ல இறை உணர்வு இருந்தது சபையில. இறை ஆற்றல் உனக்குள்ள. ஆ.
அந்த ஒரு நிமிஷம் பார்த்தாலுமே எனக்கு கண்ணீர் தான் வந்தது. தியானம் பண்ண முடியல, தியானம் பண்ண முடியல.
ஆ. அதான் ஆன்மா அடிபடிஞ்சு நின்ற நிலை அகத்திய பெருமான் சொல்லுவார். கண்ணீர் வருதுன்னா நல்லது. சித்த சபையில சந்தோஷமா இருக்கனாலும் நல்லது, சாந்தமா இருக்கனாலும் நல்லது. கண்ணீர் டக்குன்னு வெளியே வந்துடும். சொறு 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 சொறுன்னு கொட்டிடும். நான் அந்த சிவபெருமானை கூப்பிடையில கண்ணில் கண்ணீர் வந்தது இல்லை. அதாவது சிவத்தோட கலக்கக்கூடிய நிலை. அது நீங்க வந்து உங்க ஆன்மா வந்து அகத்தியரோட, சிவத்தோட, பிரபஞ்சத்தோட, சித்தர்களோட கலக்கக்கூடிய நிலை. அதெல்லாம் பெரிய சரணாகதி நிலைக்குள்ள இருந்து வர்றது. ஆன்மாவா அகத்திய பெருமான் சொல்லுவார் மிச்ச வழக்கங்கள். ஓம் அகதி சாய நமக. நீங்க என்ன பார்த்தியா? உங்க சாமி ஆ
சின்ன பிள்ளை உருவம் மாதிரி வந்து என் கையில வந்து இந்த லிங்கம் கொடுக்குறாரு என்கிட்ட.
விபூதியா?
உருவம் மாதிரி கொடுக்குது அந்த லிங்கமா தெரியல, அந்த உருவம் என் கையில் வந்து
இல்லைம்மா, சின்ன குழந்தை வந்ததா?
ஆமாம் சாமி. அந்த மணிக்கு எனக்கு கண்ணீராக வந்துச்சு.
ம்
உன் கஷ்டம் நேரம் உனக்கு தீரப்போகுது, நீ இங்கே வந்திருக்க, என்னைய கையெடுத்து கும்பிட்டுட்டு நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு எனக்கு அப்படியே கண்ணுக்கு தெரியுது.
ம் ம்
இந்த குழந்தை என் மடியில கிடந்துட்டு சொல்லுது மாதிரி இருக்கு. நான் உட்காந்துருந்தேன் சாமி, இன்னைக்கு அந்த பூசை முடிக்கவும் நான் உட்காந்துட்டு இருந்தேன். என்கிட்ட வந்து மடியில கிடக்க மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு.
அந்த பிள்ளை வந்து மடியில் இருக்கா? அதான் பாலதிரிபுர சுந்தரி.
ஏதோ எனக்கு நான் கஷ்டப்பட்டு க கஷ்டப்பட்டேன்.
ஆ
எனக்கு பக்கத்தில் வந்தவங்க சொன்னாங்க, நீ இந்த இடத்துக்கு வா, உன் கஷ்டம் உனக்கு தீரும் தாயி அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் வந்தேன். என் கஷ்டம் நேட தீரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே காட்டிட்டாங்க,
ம்
இங்கேயும் காட்டிட்டாங்க எனக்கு. ஆனால் என் கஷ்டம்லாம் தீரணும், என்னோட பொருள் எனக்கு வந்து சேரத்துக்கு நீங்களே வழி பண்ணணும் சாமி.
சரி, அது பின்னாடி.
ஆ
அது பின்னாடி.
பின்னாடி
ஆ, இப்போ வந்து அம்பாள் தரிசனம் கொடுத்ததை பற்றி அகத்திய பெருமான் சொல்லுவார்.
சரி. ம் நான் வாரேன். நான் நான் சொல்றதுக்கு நான் வந்துக்கிறேன். எனக்கு பொருள் வந்து எனக்கு கை சேர்க்கணும்.
ம்
சரிங்க.
அது பின்னாடி, அது ஊழ்வினைக்குள்ளே வந்துடும்.
சரி சார்.
என்ன அது வந்து வேண்டுதல் இப்போ வைக்கக்கூடாது. அகத்திய பெருமான் கண்ட காட்சிக்கு விளக்கம் சொல்லுவாங்க.
சரி சார். சரி சாமி.
அருட்பொருளாக இறை மறைபொருளாக விளங்கும் சித்தனுக்குள் அமர்ந்திருக்கும் சபை, சபைக்குள் அமர்ந்திருக்கும் ஆதி இறை சூட்சம நூல், சூட்சம நூலாக அமர்ந்திருக்கும் அற்புத முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஒன்றாக்கிய பிரபஞ்ச பஞ்சபூத வடிவங்களையெல்லாம் தாங்கி நிற்கின்ற சிவலிங்கத்தின் அற்புதமான காட்சிதனை கண்டவனே அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகதி சாய நமக.
சிவம் என்பதும் சிவன் என்பதும் சித்தர்கள் என்பதும் சித்தம் என்பதும் பஞ்சபூதங்கள் என்பதும் இயல்பு இயற்கையின் வடிவங்கள் என்பதும் அனைத்தும் ஒரு மைய புள்ளிக்குள் சங்கமித்த சமர்ப்பணம் செய்யப்பட்ட அற்புத ஒரு உருவமே இறை என்ற அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
நீ சிவலிங்கத்தை கண்டாலும் சிவத்தின் உருவில் சிவசித்தனை கண்டாலும் சிவசித்தனின் உருவில் அகத்தியனை கண்டாலும் அது அனைத்தும் சிவத்திற்குள் அடக்கம் என்ற அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
அவன் வேறு இவன் வேறு, பதினெண் சித்தர்கள் வேறு, அத்துணை சித்தகணங்களும் வேறு, சிவம் வேறு என்னும் நிலையல்ல. சித்தர்களின் ஒட்டுமொத்த சங்கம தொகுப்பு வடிவம் தான் சிவம் என்ற அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
அக்காட்சிதனை கண்டு அற்புத நிலை கொண்ட பரமானந்த நிலைதனில் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஜெயம் கொண்டால் ஜெயம் கொண்டால் ஆனந்தம் என்னும் நிலை இகலோகத்திற்கு நீர் ஆனந்தத்தோடு வலம் வந்தால் ஜெயம் நிச்சயம் என்பது அகத்தியன் வாக்கென்ற அகத்தியன் உரை.
ஓம் அகதி சாய.
அந்நிலையோடு வந்து நின்ற அற்புத காட்சிகள் பெற்றிருக்கின்றீர்கள். யாம் உரைத்தோம் அகத்தியன் தவக்கால அனுமதி வினவுகின்ற வேளைதனில் வழங்கினோம். குலதெய்வங்கள் அவரவர் குலதெய்வங்கள் காட்சியாக தெரியும் என்று அதன் நிதர்சனத்தை ஊர்ஜிதமாக உணர்ந்தவளே அற்புதமாக இவன் உரைத்தவாறு உனக்கு அருள் ஆற்றல் வழங்கியவள். அனுக்கரக நிலை கொண்ட உமது அவளது கரமதிலிருந்து உனக்கு வழங்கிய அந்நிலை ஏற்றமிகு பாலதிரிபுர சுந்தரியின் வடிவமாக வந்து உன் அத்துணை நிகழ்வுகளும் நீங்க பெறுகின்றன. எப்பொழுது மனதார உளமாற சபையை இத்தடத்தை தலத்தை சித்தனை ஏற்று நிற்கையில் அத்துணை இடையூறு இன்னல்களும் இகலோக நிலை கொண்ட மாயைகளும் மறைய துவங்குகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
நீர் வினவிய நிலை கிட்டும், வினவாத நிலையும் இங்கிருந்து கிட்டும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கினார்.
ஓம் அகத்தீசாய நம.